கிருபை நிறைந்த அன்புள்ள ஆண்டவரே, அருமையான இந்த வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். சிலுவையிலே சொன்ன அந்த இரண்டாவது வார்த்தையை நாங்கள் செய்தியாக அறிவிக்கிறோம். இரண்டாவது வார்த்தை, சிலுவையிலே மலர்ந்த பூ என்ன பூ? இரட்சிப்பு என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். வாசிப்போம்.
லூக்கா 23ஆம் அதிகாரம் 43ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னோடு பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார்.
இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். ஆண்டவர் நடுச்சிலுவையிலே அவர் அறையப்பட்டார், தொங்க விடப்பட்டார், அவர் பிரதான கள்ளனாய் தோன்றினார் என்று சத்தியவேதம் சொல்கிறது. இங்கே வலது பக்கத்து கள்ளனும் இடது பக்கத்து கள்ளனும் அங்கே சிலுவையிலே அறையப்பட்டு தொங்கிக் கொண்டிருந்தார்கள். வேதத்திலே வாசிக்கும் போது அவர்கள் வலது பக்கத்து கள்ளன் இடது பக்கத்து கள்ளனுக்கு உபதேசம் பண்ணினான். உபதேசம் பண்ணினான். நாம் தான் இந்த பாடுகளை அனுபவிக்க வேண்டும். தேவகுமாரன் இதை அவர் ஒரு பாவமும் செய்யவில்லை. அவர் சொல்லி நற்செய்தியை சொன்னான். ஆனால் அவன் நற்செய்தியை கேட்கவே இல்லை. ஆண்டவர் வலது பக்கத்து கள்ளனை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தார். அவர் நற்செய்தி சொல்லுகிறதை சிலுவையில இருந்து பார்த்து கொண்டே இருந்தார். அவன் அந்த வலது பக்கத்து கள்ளன் என்ன சொல்கிறான்? இன்றைக்கு ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும் என்று ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் சொன்னாரு, இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய். சிலுவை மரத்திலே அங்கே வலது கள்ளன் ரட்சிக்கப்பட்டான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே அவன் ரட்சிக்கப்பட்டவனாய் அங்கே காணப்பட்டான். நற்செய்தி சொல்லுவது மூலமாக அவன் பரலோக ராஜ்யத்துக்கு தகுதியாக இருந்தான் என்று சத்தியவேதம் சொல்கிறது. ஆகவே ரட்சிப்பு பரலோகத்தில் இருந்து கடந்து வருகிறதை பார்க்கிறோம். அது சின்ன பாட்டு உண்டு. ரத்தம் சிந்தினீர் நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தீர் நன்றி ஐயா, எங்களுக்காக ரத்தம் சிந்தினீர், எங்களுக்கு ரட்சிப்பை தந்தீர் நன்றி ஐயா என்ற ஒரு பக்தன் பாடுகிறார். ரத்தம் சிந்தினீர் நன்றி ஐயா, ரத்தம் சிந்தினீர் நன்றி ஐயா, எங்களுக்கு ரட்சிப்பு தந்தீர் நன்றி ஐயா, எங்களுக்கு இரட்சிப்பு தந்தீர், நன்றி ஐயா. தோத்திரம் பலி, தோத்திரம் பலி இயேசு ராஜாவுக்கு, துதியும் கனமும் மகிமையும் ராஜாவுக்கு. இரண்டாவதாக சகேயு குறித்து வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே சகேயு வரி வசூல் செய்பவன், அநியாயமாய் வரி வசூல் செய்தவன். 400 ரூபாய் என்றால் 800 ரூபாய் டபுள் மடங்கு அவன் வரி வசூலிப்பவன். இவன் இயேசுவை பார்க்க விரும்பினான். இயேசுவை எப்படி பார்க்க விரும்பினான்? இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க காட்டு அத்திமரத்திலே ஏறி அமர்ந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அந்த வழியே வந்தபோது அந்த அத்திமரத்தின் கீழ் நின்று, சகேயுவே, சீக்கிரமாய் இறங்கி வா, நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்று சொன்னார். இதை கேட்டவுடன் மகிழ்ச்சியோடு அவன் கீழே இறங்கி வந்தான். வந்தவுடனே ஆண்டவர் சமூகத்திலே தன் பாவங்களை அறிக்கையிட்டான். அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதை நாலு தடையாய் நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் சொல்லி பாவ மன்னிப்பை முதலாவது அந்த சகேயு பெற்றான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்கிறார். இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும் சொன்னார். ஆண்டவர் அந்த வீட்டுக்குள்ளே கடந்து போனார். அவன் அறிக்கை செய்து விட்டுவிட்ட பாவங்களுக்காக ரட்சிப்பை தந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ரட்சிப்பை கொடுத்தார். சகேயு பார்த்து சொல்கிறார், இன்றைக்கு என் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது என்று சொல்லி அவனை புதிய மனிதனாக மாற்றினான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாகின. அவருடைய வாழ்க்கை புதிதான வாழ்க்கையாக மாறியது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சகேயுவினுடைய வாழ்க்கை புதிய வாழ்க்கையாக மாறியது. ஆண்டவர் இவ்விதமாக ரட்சிப்பை தந்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மூன்றாவதாக ஒரு சமாரிய பெண்ணை சந்திக்கிறார். தாக நிறைந்தவராய் ஒரு கிணற்று அண்டையிலே வந்து உட்கார்ந்து இருக்கிறார். தாகத்துக்கு தா என்று அந்த ஸ்திரீயிடத்திலே சொல்லுகிறார்.
அவர் சொல்கிறார், கிணறும் ஆழமாக இருக்கிறது, எப்படி உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் என்று சொல்லி அவர் சொல்லிக் கொண்டு இருந்து அப்படி பேசிக்கொண்டு இருக்கிற வேளையிலே ஆண்டவர் அவளுடைய பாவங்கள் எல்லாம் சொல்லிவிட்டார். நீ இப்படி இருக்கிறாய், 5 புருஷனோடு இருக்கிறாய், இப்படி இருக்கிற ஒரு புருஷன் அல்ல என்று சொல்லி அவருடைய அந்தரங்க பாவங்கள் எல்லாம் அவர் சொல்லி அவருக்கு ஆறுதலை படுத்தினார். அவர் தாகத்துக்கு தண்ணீர் கேட்ட அவளுக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்தார். ஜீவ தண்ணீரை கொடுத்து அவளுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அவள் பாவத்திலிருந்து மனம் திரும்பினாள், ரட்சிக்கப்பட்டவளாய் பரிசுத்தவாட்டியாய் மாறினார். அது மாத்திரமல்ல, அவர் அருகே இருக்க கிராமத்திற்கு ஓடி போய் இயேசு இங்க வந்திருக்கிறார், என்னுடைய பாவங்களை எல்லாம் சொல்லி மன்னித்து விட்டார், அவர் வந்து பாருங்கள் சொல்லி கிராமத்தில் உள்ள ஜனங்களை அழைத்து கொண்டு இயேசுவிடம் ஓடி வந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் ஒரு சுவிசேஷியாக மாறினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் அவளுக்கு ரட்சிப்பை தந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இலவசமாக ரட்சிப்பை தந்தார். ரத்தம் சிந்தினீர் நன்றி ஐயா, ரட்சிப்பு தந்தீர் நன்றி ஐயா. அந்த மகனுக்கு ரட்சிப்பை தந்தார். சிலுவையிலே மலர்ந்த அந்த பூவானது ரட்சிப்பு என்று சொல்லப்படுகிறது. ரட்சிப்பை தருகிற தேவன் அந்த சமாரிய பெண்ணுக்கு ரட்சிப்பை தந்தார். கிராமத்துக்கு ஓடி போய் அநேக ஜனங்களை இயேசுவிடம் கொண்டு வந்தார் என்று வேதத்திலே தெளிவாக வாசிக்க கேட்கிறோம். அடுத்தது நான்காவதாக வேதம் சொல்கிறது, இளைய குமாரனை பற்றி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் பெரிய பணக்காரன், பணக்காரன் வீட்டு மகன், தன் பாகங்களை பிரித்து கொண்டு தூர இடத்திற்கு அவன் சென்றான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். வேதம் சொல்கிறது, அவனை பற்றி என்னை விட்டு தூரப்பட்டு மாயையை பின்பற்றுவதற்கு என்னிடத்தில் நீ வீணராய் போவதற்கு என்ன அநியாயத்தை கண்டாய் என்று சொல்லி அவரை நோக்கி கேட்கிறார். தூரமாய் போன அந்த மகனை இயேசு கண்டார். இயேசு கண்டார். அவர் என்ன அறிக்கை செய்தார்? பரத்துக்கு விரோதமாய் உமக்கு முன்பாக பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய குமாரன் என்று சொல்லப்படுவதற்கு பாத்திரன் அல்ல என்பேன் என்று சொல்லி தன்னை தாழ்த்தி தேவனுடைய சமூகத்திலே நின்றார். ஆண்டவர் ஆண்டவர் அவருடைய பாவத்தை மன்னித்தாரு, அக்கிரமத்தை மன்னித்தாரு. ஆண்டவரும் அவருடைய பாவத்தை மன்னித்தாரு, அக்கிரமத்தை மன்னித்தாரு, அவரை புது சிருஷ்டியாக மாற்றினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகளெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாக வார்த்தையின்படி புதுப்பித்து ஆண்டவர் இரண்டாவது சிலுவையிலே வளர்ந்த பூ என்ன பூ? ரட்சிப்பு என்று சொல்லப்படுகிறது. இந்த ரட்சிப்பை அவர் நான்கு பேரும் பெற்றுக்கொண்டார்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். முதலாவது வலது கடன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான். இரண்டாவது சமாரிய பெண் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். மூன்றாவது சகேயு இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். நான்காவது இளையகுமாரன் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். வந்து அவருடைய வல்லமையை வெளிப்படுத்தினார் என்று வேதம் சொல்கிறது. தலை வணங்கி ஜெபிப்போம். கிருபை நிறைந்த அன்புள்ள ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட இரண்டாவது வார்த்தையை பேசத்தக்கதாக கிருபை தந்ததற்காக நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும் ஐயா. கேட்கிற மக்களையும் ஆசீர்வதியும், பார்க்கிற மக்களையும் ஆசீர்வதியும். அவர் ரட்சிக்கப்பட்டு பரலோகம் செல்வதற்கு உதவி செய்யும். மீட்பர் இயேசு மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா.